Smart Eye Studies channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிம்பிள் அப்பர் வேர்ட் சைன்ஸ் அப்படின்ற கன்ட்ராக்ஷன்ஸை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வ இந்த சிம்பிள் அப்பர் வேர்ட் சைன்ஸ் அப்படின்ற இந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய வேர்ட்ஸோட மீனிங்ஸ் பார்த்திங்கன்னா, சிம்பிள் அதுலேயே இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடியது. ஏன் அப்படின்னா ஒரே ஒரு செல் மட்டும் தான் நம்ம இதில் கன்ட்ராக்ஷன்ஸில் படிக்க போகிறோம். அப்பர் அப்படின்னா அப்பர் டாட்டை பேஸ் பண்ணி வரக்கூடிய கன்ட்ராக்ஷன், வேர்ட் சைன்ஸ் அப்படின்னா வேர்ட்ஸை குறிக்கக்கூடியது. ஸோ இப்போது ஆல்ஃபபெட்டில் நமக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இருக்குது. இந்த டுவெண்ட்டி சிக்ஸில் ஃபோர் லெட்டர்ஸ்க்கு மட்டும்தான் நமக்கு கன்ட்ராக்ஷன்ஸ் கிடையாது. மீதம் இருக்கக்கூடிய டுவெண்ட்டி ஃபோருக்கு நமக்கு இப்போ இந்த up simple upper word signs இருக்குது. சரி, பார்க்கலாமா? பியூடி அப்படின்ற ஒரு ஃபுல் வேர்ட், அதுக்கு நம்ம பி மட்டும் அடித்தா போதும். அதாவது ஒன் டூ மட்டும் அடித்தோன்னா அதுக்கு அர்த்தம் வந்து பட். கேனுக்கு சி, டூக்கு டி, எவ்ரிக்கு இ, ஃப்ரம்க்கு எஃப், கோக்கு ஜி, ஹாவுக்கு ஹெச், ஜஸ்ட் ஜே. நாலேஜ் அப்படின்ற இவ்வளோ பெரிய வார்த்தைக்கு நம்ம கே மட்டும் அடித்தா போதும். லைக்குக்கு எல், மோருக்கு எம், நாட்டுக்கு என், பீப்புளுக்கு பி, குவாய்ட்டுக்கு கியூ, ரேதருக்கு ஆர், சோக்கு எஸ், தட்டுக்கு டி, அஸ்க்கு யூ, வெரிக்கு வி, டபிள்யூக்கு வந்து வில், இட்டுக்கு எக்ஸ், யூக்கு ஒய், ஆஸ்க்கு ஜெட். ஸோ இப்போ இது எல்லாமே பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் லெட்டர் அப்படியே நமக்கு கன்ட்ராக்ஷனாக வரும். ஆனால் இந்த இட்டுக்கும் ஆஸ்க்கும் மட்டும் நமக்கு வந்து வராது. ஏன் அப்படின்னா இப்போது ஏஇஐஓயு இதெல்லாமே வந்து நம்ம வவல்ஸ்ன்னு சொல்லுவோம். அதில் யூக்கு நமக்கு அஸ்ன்னு வந்துடும். மீதி இருக்கிற எல்லா வவல்ஸ்க்கும் நமக்கு இங்கே கன்ட்ராக்ஷன் கிடையாது. ஸோ I அப்படின்ட்டு ஸ்டார்ட் ஆகுறதுனால அது வந்து அதில் வர்றதுனால நம்ம எக்ஸுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறோம், இட்டுன்னு வர்றதுனால. மேபி இது வந்து ஐக்கும் நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஸோ ஐடிக்கு வந்து நம்ம இ எக்ஸ்ன்னு யூஸ் பண்ணிக்கிறோம் இட்டுக்கு. அதே மாதிரி ஆஸ்க்கு வந்து ஜெட். இதை ரெண்டை தவிர மற்ற எல்லாத்துக்கும் அதோட ஸ்டார்டிங் லெட்டர் அப்படியே கன்ட்ராக்ஷன்ஸாக வரும். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரே ஒரு ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேர்ட்ஸ் வந்தால் மட்டும்தான் இந்த கன்ட்ராக்ஷன்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய. இதை தவிர இது கூட வேறு ஏதோ ஒரு கன்ட்ராக்ஷன்ஸ், சாரி அப்பாஸ்ட்ரஃபி, கமா, இல்லை ஏதாவது ஒரு லெட்டர் கூடுதலாக, ஃபார் எக்ஸாம்பிள் ப்ளூரலாக இருந்தது அப்படின்னா கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் லைக் எடுத்துக்கலாம். லைக்குன்னு வந்தால் மட்டும்தான் நீங்கள் எல் யூஸ் பண்ணணும். மேபி ஒரு வேளை லைக்ஸ்ன்னு வந்துருச்சு, இல்லைன்னா லைக்குடுன்னு வந்திருக்கு அப்படின்னா யூஸ் பண்ணக்கூடாது. லைக் வந்தால் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இல்லை இங்கே பக்கத்தில் வந்துட்டு இங்கே வந்து ஒரு ஹைஃபன் போட்டு ஒன் வந்துருந்ததுன்னா கூட நீங்கள் இ யூஸ் பண்ணக்கூடாது. ஃபுல் எவ்ரி அடித்து ஹைஃபன் அடித்து டூ அடிக்கணுமே தவிர எவ்ரி வந்துருச்சு அப்படின்றதுனால நான் இ அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது.
தனியாக இந்த வார்த்தைகள் வந்தால் மட்டும்தான் இந்த கன் வேர்ட் சைன்ஸ் யூஸ் பண்ணணும். இது கூட வேறு எது பக்கத்தில் வந்தாலும் யூஸ் பண்ணக்கூடாது. ஸ்பேஸ் விட்டு வந்தால் அது வேறு, பட் ஸ்பேஸே இல்லாமல் பக்கத்தில் அப்படியே ஜாயின் ஆகி வந்ததுன்னா யூஸ் பண்ணக்கூடாது. இதுதான் இது கூட இருக்கக்கூடிய ஒரே ஒரு ரூல். மற்றபடி எங்கே இது வந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேராகிராஃபில் எங்கே இந்த மாதிரி வேர்ட்ஸ் வந்தாலும் நீங்கள் இந்த கன்ட்ராக்ஷன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், வேர்ட்ஸ் அண்ட் கன்ட்ராக்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். பட் கூட எது வந்தாலும் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த கன்ட்ராக்ஷன் ப்ளஸ் அதோட ரூல்ஸ் எப்படி யூஸ் பண்ணணும், எங்கே யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா அன்லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.